நேத்தி இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்குமான ரெண்டாவது ஓடிஐ மேட்ச் நடந்துச்சு. இது இந்த சீசனை இந்தியா கைப்பற்ற வாய்ப்பு இருக்கா இல்லையாங்கிற ஒரு முக்கியமான போராட்டம். இந்த போராட்டத்துக்கு முன்னாடியே இந்தியா தோத்து போயிடும் அப்படின்னு பல பேர் குற்றச்சாட்டு வச்சாங்க. ஆனால் இருந்தாலுமே இந்தியா மேல நமக்கு நம்பிக்கை இருந்துச்சு, இந்தியா கண்டிப்பா ஜெயிக்கும்னு. அதுக்கேற்ற மாதிரி ரோஹித் சர்மா ஓப்பனிங்ல இறங்கி அதிரடியா அடிக்க ஆரம்பிச்சாரு. ஆனா எடுத்தோடனே சுப்மன் கில் அவுட் ஆனாரு, அப்புறம் விராட் கோலி டக் அவுட் ஆனாங்க. இது எல்லாமே நமக்கு இந்தியா ஜெயிக்காதுன்னு நினைச்சோம். ஆனா ரோஹித் சர்மாவும் ஸ்ரேயஸ் ஐயரும் சேர்ந்து பயங்கரமான ஒரு பர்ஃபார்மன்ஸா கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு வந்து அக்ஷர் பட்டேல் ஆகட்டும், கே எல் ராகுல் கொஞ்சம் தடுமாறினாரு, வாஷிங்டன் சுந்தரம் தடுமாறிட்டாரு. ஆனா இருந்துமே இந்தியா இருநூத்தி அறுபத்தி நாலு ரன்கள் அடிச்சாங்க. இது ஒரு போதுமான ஸ்கோரான்னு கேட்டீங்கன்னா அந்த பிச்சுக்கு இருநூத்தி அறுபதுல இருந்து முந்நூறு அடிச்சாலே போதும் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஜெயிச்சிடலாம். ஆனா இதை சேஸ் பண்ண களமிறங்கின ஆஸ்திரேலியா அணி நாம எதிர்பார்க்கவே இல்லை. ஆரம்பத்துல விக்கெட் விழுந்தாங்க அவங்களும். ஸோ இந்தியாவும் முடிஞ்ச வரைக்கும் விக்கெட்லாம் எடுத்தாங்க. ஆனா இருந்துமே ஆஸ்திரேலியா கடைசியில ரெண்டு விக்கெட் இழப்புல மேட்சை ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ நமக்கு வந்து மேட்ச்ல தோல்வி தான் மிஞ்சிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் நாங்க தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேரை கார்னர் பண்ண ஆரம்பிச்சிருக்கு இந்தியா டீம். அது யார் அப்படின்னா இப்போதைக்கு விராட் கோலி. ஸோ விராட் கோலி போன மேட்சும் அடிக்கல, இந்த மேட்சும் அடிக்கல. அதனால விராட் கோலிலாம் அடிச்சிருந்தா கண்டிப்பா மேட்சை ஜெயிச்சிருக்கலாம். இவங்கெல்லாம் மேட்சுக்கு தேவையில்லைன்னு சொல்லி நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம். இருந்தாலும் வலுக்கட்டாயமா ஒரு சில பேரோட கட்டாயத்தினாலதான் இவங்கெல்லாம் மேட்ச்ல இருக்காங்க. இவங்களுக்கு பதிலா இளம் வீரர் இறக்கிருந்தா கண்டிப்பா ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னு நே- மூஞ்சுக்கு நேராவே விராட் கோலியை பார்த்து திட்டவும் விராட் கோலி ஒரு பக்கம் மனசு நொந்து போய் நான் மேட்ச்ல இருந்து விலகிக்கிறேன், அதாவது ஓடியிலேருந்து நான் முழுவதுமா ஓய்வு பெற்றுக்கிறேன். ஏற்கனவே டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல அவர் விலகிட்டாரு விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும். அதே மாதிரி ஃபிஃப்ட் அந்த ஐம்பது ஒரு மேட்ச் டெஸ்ட் மேட்ச்லாம் இனிமே நான் விளையாடல, நான் வந்து என்னுடைய ஓய்வை அழிச்சிடறேன் அப்படின்னு திடுதிப்புன்னு பிசிசிஐல போயிட்டு நம்ம விராட் கோலி சொல்லிட்டாரு. இது எல்லாருக்குமே பெரிய அதிர்ச்சி தான். என்ன காரணம்? விராட் கோலி ஒன்றும் அவ்வளோ மோசமான பிளேயர் கிடையாது, ஏதோ ரெண்டு மேட்சா இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஆனா இதுக்கு ரோஹித் சர்மா என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து ஜெயிக்கக்கூடிய மேட்ச் தாங்க, இல்லைன்னா சொல்லல. ஆனா இது ஒன்றும் இந்தியா பிச் கிடையாது, இது ஒரு ஆஸ்திரேலியா பிச். ஸோ இந்த நேரத்துல சீனியர் பிளேயர்களே தடுமாறுறோம் அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் அந்த பிச்சோட தன்மை தான். நீங்க எல்லாம் நோட் பண்ணி பாருங்க, ஆஸ்திரேலியா நடந்த முதல் மேட்சும் சரி ரெண்டாவது மேட்சும் சரி, டாஸை வின் பண்ணது ஆஸ்திரேலியா தான். டாஸை வின் பண்ண அவங்க சூஸ் பண்ணது பவுலிங் தான். அதுக்கு என்ன முக்கியமான காரணம் அப்படின்னா இந்த இடத்துல பேட்டிங் சுத்தமா ஒர்க் அவுட்டே ஆகாதுங்க. பிச்சு வந்து அந்த அளவுக்கு ஒரு ஈரப்பதமா இருக்கிற பிச்சு தான். இந்த பிச்சில் முதல்ல பேட்டிங் பண்றவங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் அவங்களால அடிக்க முடியாது. பாலும் சிக்ஸ் லைனுக்கும் ஃபோர் லைனுக்கும் போறது ரொம்ப டஃப்பாக இருக்கும். அதுவே ஒரு மேட்ச் ஃபுல்லாக விளையாண்டு முடிச்சதுக்கு அப்புறம் திரும்ப ஆஸ்திரேலியா விளையாடும் போது அவங்களுக்கு அந்த பிச் ஓரளவுக்கு ஈரப்பதம்லாம் போய் கொஞ்சம் நார்மல் ஆகிடும். அதனால தான் எங்களால் அடிச்சு ஜெயிக்க முடியல.
நாங்க விளையாண்டதுக்கு அப்புறம் அதே ஸ்கோரை கொஞ்சம் ஈஸியா ஆஸ்திரேலியா அடிக்குது. ஆஸ்திரேலியாவும் இந்தியாவை அவ்வளோ ஈஸியாலாம் வீழ்த்தடல. இதை கூட புரிஞ்சுக்க தெரியாத ஒரு கேப்டன். அது மட்டும் இல்லாம பயிற்சியாளருக்கு அப்படியே கேப்டன் ஒரு கைக்கூலியா இருக்காரு. கௌதம் கம்பீர் என்ன சொன்னாலும் சுப்மன் கில் அப்படியே கேட்டு தலை தலையை ஆட்டுறாரே தவிர பிச்சில் என்ன மாதிரி தன்மை இருக்கு, டீமுக்குள்ள என்ன சூழ்நிலை இருக்கு, வீரர்களுடைய மனநிலைமை எப்படி இருக்குன்னு யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை. எனக்கு தெரிஞ்சு விராட் கோலி மட்டும் இல்லை, நானுமே ஓய்வு அளிச்சிடறேன் அப்படின்னு ரோஹித் சர்மா ஒரு முக்கியமான குற்றச்சாட்டையும் அவருடைய ஓய்வு பற்றியும் இப்போ வாய் திறந்து பேசியிருக்காரு. உண்மையிலேயே இந்த ஆஸ்திரேலியா சீசன் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு மிகப்பெரிய கண்டமா தான் இருக்கு. ஆனா ரோஹித் சொல்ற மாதிரி ஒரு கேப்டனா, நல்ல ஒரு பிளேயரா, பயிற்சியாளரா ஒரு மேட்ச் தோக்குறோம் அப்படின்னா அந்த தோல்விக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத ஆராய்ஞ்சு பார்க்கணும். அப்பதான் சூழ்நிலையை பொறுத்து மேட்ச் விளையாட முடியுமா முடியாதா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். அப்படி எதை பத்தியும் யோசிக்காம மேட்ச் தோத்துட்டீங்க அப்படின்னா உங்களை கண்டுபிடிச்சி திட்டுறது கண்டிப்பா ஒரு நல்ல தலைவனுக்கு அழகு இல்லை அப்படிங்கிறத ரோஹித் சர்மா வெளிப்படையாக பேசியிருக்காரு. இதனால ரோஹித் சர்மா, விராட் கோலி ரெண்டு பேருடைய ஓய்வையும் பிசிசிஐ ஏத்துப்பாங்களா, நிராகரிக்க போறாங்களா, என்ன நடக்க போது, இந்தியாவோட இந்த தோல்விக்கு ரோஹித் சர்மாவுக்கு சொன்ன காரணம் சரியா இல்லையா, உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.